படவா படவா வா, நான் சூப்பர் ஸ்டார் ஜோடிதா கூட ஆடுடா. இந்த சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு. பீகர் நாமளே எடுத்தாந்துக்கல, இங்க வந்து என்றாது என்றாது வெயில குந்திட்டு இருந்தா. கொட்டாம்பாக்கம் ஏரியா பொத்திக்கிட்டு வாரியா குத்தாட்டம் என்னோட ஆடரடியா. போகும்போது நிறுத்தி, பைபாஸ் நிறுத்தி அப்படியே ஆட்டோ அந்த தார் ரோடு இருக்குல்ல, அப்படியே குழி ஆகணும் அந்த இடத்துல. அப்படி ஆடுறான். அப்படியே குழி மழை தண்ணி தான் நிக்கிற அளவுக்கு ஆழம் ஆகணும்.
என்ட்ரன்ஸ்லயே அடிக்கல.
ஆடுறதா இங்க அழகர் பாட்டு போட்டாலும் அது சரி.
இறங்கிட்டே இருக்கிறாரு. என்னமோ விழுந்துச்சாம. கீழே விழுந்து.
இன்னும் வேலை சேனல் பேர் சொல்ல மாட்டீங்க, ருக்குமணிங்கிறான்.
நம்ம ஊர் சேனல் மாறும்லடா, நம்ம ஊர் சேனல் மாறும்ல. இங்கெல்லாம் வேந்தன் மூவின்னு சொன்னான்.
தான் திட்டத்தில் தான் எங்க ஊரு எங்க ஊருதான்.
நான் 2026 நம்ம தலைவர் தான். ஏன்னா 2026 மாற்றமே இல்லை, அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த அவனுக்கு இது பொட்டிக்கு இது மாத்திக்கு இது ஏமாத்தினாதான் உண்டு. இல்லைன்னா நாம தான் டாப்பர். எல்லாருமே போடுற ஓட்டு தான் வரது. ஏன்னா எல்லாரும் ஓட்டு போடுவாங்க தானே. டேய்
ஓட்டு போடாத எதுக்குடா வராங்க?
இல்ல உனக்குலாம் ஓட்டு ஐடியா இல்ல, உனக்குலாம் வரா பஸ்ல சும்மா ஆடுறதுன்னு உனெல்லாம் நான் எந்த கணக்குல சேர்த்துறது? அப்புறம் பஸ்ல வரோம், ஆற பார்த்தாலும் டிவிக்கு டிவிக்கு ஓட்டு ஐடிக்கான்னு கேட்கற, உள்ளவே குந்திக்கிற சீட்டுக்குள்ள. வெக்கமா இருக்குது எனக்கு.
வெக்கமா இருந்தா தூக்கு போட்டு சாவுடா. என்ன என்ன சொல்லிட்டு இருக்கிறா?
வாராரு வாராரு விஜய் வாராரு. விஜய் நம்ம அடிக்கணும். நான் அடுத்த மாசம் போறோம்னா போய் பாக்குற ஃபேமிலியா. நான் போலாம்ல, போனா ராமகொல்ல கேமராமேன் கூப்பிட்டு போய் பாக்குறோம். ராமகொல்ல நம்ம ஊர்ல அந்த கேமராமேன் இருக்கிறான். ஏன்டா சாமி வருது கேட்க போடுறாங்க. ஐ, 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 ஐ. அவர் தொட்டு தந்த நெல்லு மணி பூ போல விளைஞ்சிருக்கும், எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
உங்க ஃபேன்ஸ் மாதிரி எவ்வளவு ரசிக்கிறாரு.
அதான் உன்னை லைக்கே பண்ணிட்டு அவனை போறேன், கூட்டிட்டு போயிருவான்.
நம்ம அண்ணன் கொடுக்குற பவர் ஆட்சி மட்டும் கைக்கு வரட்டு. கேட்ல இருந்து ஹெட் கான்ஸ்டபிள் வரை நம்ம கண்ட்ரோல். பர்மிஷன்ல எதுக்குமே கேட்கவே தேவையில்ல. டிவிகே அப்படின்னா போதும். எப்படி டிவிகே, தமிழக வெற்றி கழகம். நைட் வர போலீஸ் வேற நோண்டுறாங்க பாத்தியா? பாஸ் வாங்கிட்டியா வண்டிக்கு? இல்ல மாநாடு போக கூடாது, வீட்டுக்கு போனா பாத்தியா? அவனுங்க எல்லாத்துக்குமே நம்ம ஜெயிச்சுட்டு பேசிக்கலாம். ஏன்னா ஜெயிச்சுட்டு நம்ம யாருன்னு காட்டுறோம். ஏன் பாஸ்?
டேய் டேய் மச்சான் வந்துட்டாரா? டேய் மச்சான் வந்துட்டாரா?
ஓ பலே பலே பலே.